வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு புதுமையான ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்தலத்தில் நிற்கிறோம். இதுதான் ரெங்கையா மடம், நாகூர். நாகூர் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் வந்து இதை வாஞ்சூர் அப்படின்னு சொல்லணும். இந்த வாஞ்சூர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தண்ட ஒரு வாஞ்சூர் அப்படிங்கிறது தான் பார்டர். அது காரைக்காலையும் வாஞ்ச காரைக்காலையும் தமிழ்நாட்டையும் பிரிக்கிற இடத்துக்கு போய்ட்டு தான் உங்களுக்கு வாஞ்சூர். அந்த வாஞ்சூர்லேருந்து தான் நம்ம வந்து இந்த படம் பிடிக்கின்றோம். இது பேர் இந்த ரெங்கையா மடம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஃபேமஸ். இந்த இடத்துல நம்ம இங்கே படம் பிடிக்க வர்றதுக்கு முன்னாடி கூட இது ரெங்கையா மடம் அப்படிங்கிறாங்களே, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னாங்க. இது ரெங்கையா மடம் அப்படிங்கிறது அப்படி என்னங்க ஃபேமஸ் அப்படின்னோம். இல்லை, இது ஒரு சித்தருவர். இவர் வந்து அந்த இவர் இருக்கிறார் இல்லையா, நாகூர் ஆண்டவர் இருக்கார் இல்லையா, அந்த நாகூர் ஆண்டவருக்கு நண்பர் இவர், அவர் காலத்தில் தான் இங்கு வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த ரெங்கையா மடத்தினுடைய உள்ளே தான் நம்ம போக போகிறோம். நம்ம இது வந்து கிபி சற்றேறக்குறைய ஒரு ஆயிரத்தி ஒரு இரநூறு முந்நூறில் தான் இங்கே வந்தாங்க அப்படிங்கிறாங்க. அது எந்த வருஷம் இப்போ வந்தாங்க, இவர் யார், இது எந்த ஊர்லேருந்து வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இந்த ரெங்கையா மடத்தினுடைய உட்பகுதி. இது மிக பழமையான வீடு. இது ஒரு ஓட்டு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி உள்முத்தம் உள்ள ஒரு வீடு இது.
ஐயாவோட இடம் பழமையான இடம்.
இங்கே தான் ரெங்கையா அப்படிங்கிறவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய சந்நிதி. இது தூரேந்து பார்க்குறோம் இப்போ நம்ம. அந்த இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் ரெங்கையா அப்படிங்கிறவங்க. அவங்க சமாதி ஆகியிருக்காங்க இங்கே. ஒரு சற்றேறக்குறைய
வாங்க, வெளில போகலாம், உள்ள வாங்க, எடுத்துகிட்டு வாங்க.
ஒரு அந்த நாகூர் ஆண்டவர்லாம் ஐக்கியமாக இருக்கார் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இங்கேயும் வச்சுருக்கிறாங்க. அதுதான் ஒரு மிக முக்கிய விஷயம். இது மிக முக்கிய செய்தி இதுதான். இது அவங்க. ஆனால் தீப ஆராதனைகள்லாம் இந்துக்கள் முறைப்படி அந்த தீப ஆராதனைகள் செய்கிறாங்க. ஆனால் அந்த இது வச்சிருக்கிறது வந்து அந்த சமாதி மாதிரி வச்சிருக்கிறது ஒரு இஸ்லாமிய முறைப்படி அதை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அங்கே பாருங்கள், இது தீப ஆராதனை நடைபெறுகிறது. இது முக்கியமான ஒரு நிகழ்வுங்க. அது இது யாராலையும் எங்கும் பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. இதுதான் ரங்கையா அவர்களினுடைய சமாதி. இது இது சமாதி அப்படிங்கிறத விட ஒரு ஐக்கியமான ஒரு ஸ்தலம். இது மிக முக்கிய ஒரு பிரதான ஒரு ஸ்தலம். இங்கு உள்ள நபர்கள், அதாவது வாஞ்சூரில் வசிக்கும் நபர்கள் மாத்திரமல்ல, நாகூர் மற்றும் காரைக்கால் மற்ற எல்லா ஊர்லேருந்தும் இங்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய இந்த இடத்த வந்து அங்கே வணங்கிட்டு போகிறாங்க. அது ஒரு சித்தர் மடம் மாதிரி தாங்க. அது சற்றேறக்குறைய சற்றேறக்குறைய அப்படிங்கிறத விட ஒரு சித்தரனுடைய மடம் அது. அதாவது ரெங்கையா அப்படிங்கிறவங்க இந்த ரெங்கையா மடம் அப்படின்ட்டு நீங்கள் இந்த வாஞ்சூர்லேயோ அல்லது நாகூர்லேயோ அல்லது நாகப்பட்டினத்துலேயோ அல்லது காரைக்கால்லையோ நீங்கள் சொன்னீங்கன்னா இது எல்லாருக்கும் தெரியும். அது இதுதான் இந்த ரங்கையா அவர்களுடைய சமாதி.
சரிங்களா? இது ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறாங்க. சமாதி அப்படிங்கிறது வந்து அந்த இஸ்லாமிய முறைப்படி அமைந்திருந்தாலும், ஆமாம் நிச்சயமாக அது அது பார்த்திங்கன்னா அந்த நாகூரில் வந்து அந்த அவர் இந்த மூலவர் அப்படி இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து அந்த சமாதி இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் இருக்குது. எப்படி இப்படி தான் இருக்குது. இதே மாதிரி தான் நீங்கள் நாகூரில் பார்க்கலாம். நீங்கள் அவருடைய இந்த இந்த மாதிரிங்க இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு போர்வை அப்படிங்கிறாங்க. அந்த போர்வை போத்தப்பட்டு அவருடைய சமாதி இருக்கும். அதே மாதிரி தான் ரங்கையா அப்படிங்கிறவங்களும் இந்த நாகூருக்கு சமீபத்தில் இந்த வாஞ்சூர் அப்படிங்கிற இடத்துல வந்து ஐக்கியமாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹிந்து முறைப்படி அவர் வந்து ரங்கையாங்கிறவர் இஸ்லாமியரா அவர் ஹிந்துவா அப்படின்னு விசாரித்தோம். இல்லை, அவர் சாட்சாத் ஹிந்து தான். அவர் அவர் ஒரு ஹிந்து. அவர் வந்து ஒரு தியானம் அந்த மாதிரி யோகா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அதை வந்து அந்த அந்த ப்ராக்டிஸ்லாம் வந்து மக்களுக்கு வந்து அவங்க பயிற்சித்த வரவர். அதனால் சாட்சாத் ஹிந்து இருந்தாலும் கூட அவர் வந்து நாகூர் ஆண்டவர் அப்படிங்கிறாங்க இல்லையா, அவருக்கு வந்து இவர் வந்து ரொம்ப ஒரு நெருக்கமானவர், அவருடைய நண்பர் அப்படிங்கிறாங்க. ஆக இந்த இந்த மடத்தில் உள்ள இந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு ஹிந்துயிசம் நல்லா தெரியுது. ஆனால் அவருடைய சமாதியை பார்க்கும் பொழுது அது சாட்சாத் அது ஒரு வந்து ஒரு இந்த இஸ்லாமிய தர்கா வழிபாடு செய்கிறாங்க இல்லையா, அதே போல தான் உள்ளது அது. இது மற்றபடி ஒரு உள்கட்டு, ஒரு உள் முற்றம் உள்ள அந்த உள்முத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இருக்கு பாருங்க. இந்த உள்முற்றம்லாம் வச்சு ஒரு கட்டப்பட்ட ஒரு ஓட்டு வீடு இது. மிக அருமையான ஒரு ஓட்டு வீடு இது. இந்த ஓட்டு வீடு அப்படிங்கிறது, இந்த ஓட்டு வீடுனா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு இது. இது அநேகமாக வந்து ஒரு ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ரங்கையா அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன அந்த இடத்துல அவங்க ஒரு கூரையில் மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த வீட்டை வந்து யாரோ அவங்க அந்த அவருடைய பக்தர் ஸ்பான்சர் செய்திருக்க வேண்டும் என்று செய்தி நிலவுகிறது. அவருடைய பேரெல்லாம் வேணாம், நீங்கள் சொல்ல வேணாம், அது யார் வந்து இந்த வீட்டை ஸ்பான்சர் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு பக்தர் இந்த ரங்கையாவின் மீது அவர் அடிமை, அவருடைய பக்தியின் பால், அவருடைய அந்த அவர் மீது உள்ள ஒரு அன்பு, ஒரு பக்தி, அதன் காரணத்தினால் இந்த வீட்டை வந்து அவர் ஸ்பான்சர் செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு மிக அழகான ஒரு ஒரு வீடு, ஒரு ஒண்டி கொடுத்தனம் உள்ள ஒரு வீடு போல தான் உள்ளது. இந்த மாதிரி அறைகள், இந்த அறைகளை நாம் திறந்து பார்க்க முடியாது. இந்த பாருங்க, மிக அருமையா அருமையான ஒரு வீடு இது.
பூஜை நேரங்களில் ஒலிப்பதற்காக உள்ள மணி இது.
நிறைய
எல்லாம் ஒரு மணி வச்சிருக்கிறாங்க.
செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க.
ஒரு பக்தி முறையோடு ஒரு நெறிமுறைப்படி உள்ளே வந்தோம்னா ஒரு விதமான ஒரு வைப்ரேஷன் இங்கே வரும் பக்தர்களுக்கு ஒரு வருகிறது.
போயிட்டு வாங்க, சாமி போய் பார்ப்போம். ரொம்ப சொன்ன பார்த்தீங்களா,
அது ஒரு வைப்ரேஷன், ஒரு ஒரு அதிர்வலைகள் வருகிறது அப்படிங்கிறாங்க. ஐயா வணக்கம். நீங்கள்லாம் பக்தர்கள் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வணக்கம் சார்.
இது வந்து இந்த ரெங்கையா மடம் அப்படிங்கிறது இவர் எத்தனை வருஷம் சார்?
ஆ சார், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது வருஷம் இருக்குது சார்.
இவர் வந்து சித்தர் மாதிரியா?
இதுக்கு முன்னாடி நூறு வருஷம் மேலே இருப்பாங்க ஐயான்னு நினைக்கிறேன். ஐயா மிகவும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஐயா.
ஓஹோ
இவங்களை தேடி இந்த தமிழ்நாட்டில் உள்ளவங்க அனைத்து பேரும் இங்கே வந்து சாமி கும்பிட்டு அவரை ஐயாவை வணங்கிட்டு போகிறாங்க.
ஓஹோ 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 ஓ
இதனால நல்லா இருக்கிறாங்க. அவருடைய அருள் கிடைக்கிது. என் நண்பர் பக்கத்தில் தான் இருக்கார், துரைங்கிறவர். இவர் துரை என் வந்து நீண்ட கால நண்பர்.
ஓ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எப்படி வார வாரம் வருவீங்களா, மாதம் மாதம்
ஆனால் இவர் நிறைய இந்த ஐயாவை பற்றி. ஆமாம், இல்லை நான் வாரம் இல்லை, இப்போ மாதம் மட்டும் நான் வருவேன். இவர் வந்து பக்கத்தில் வருவாங்க, இவர் அடிக்கடி வருவார் துரை.
வருவார்? அது இது ஒரு இந்த இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதுங்கனால உண்மை அது
ஆனால் இந்த ஐயா கண்டிப்பாக இந்த ஐயாவை கும்பிட்டா அனைத்து செல்வங்களும் கிடைக்கும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம் ஐயா.
ஐதீகம். அது
ஆமாம், ஐதீகம். எனக்கு தெரியாமையே நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது வருஷம் மேலே ஆகுது சார்.
இவர் எந்த ஊர்லேருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லாமா?
இவர் எந்த ஊருங்கிறது எனக்கு ஐயாவை பற்றி தெரியாது.
ஆனால் ஐயாவோட அருள் தான் உங்களுக்கு முக்கியம்.
அருள் நல்லா முக்கியமாக இருக்குது. இல்லை பல பல இனத்தவரும் வராங்க போகிறாங்க, எல்லாமே நல்லா விமர்சையாக செய்கிறாங்க. எந்த காலத்தில் செய்கிறாங்க துரை?
சூப்பர் சூப்பர்.
ஆ பங்குனி பங்குனி
பங்குனி மாதத்தில் ஐயாவுக்கு விழா எடுத்து எல்லாருக்குமே எல்லாமே நல்லா அருள் கிடைக்கிறதுக்காக ஒரு விழாவே எடுத்து எல்லாமே செய்கிறாங்க.
பங்குனி மாதத்துல நீங்கள் உற்சவம் இங்கே.
அன்னதானம், உற்சவம்,
அச்சா
பங்குனி மா
அன்னதானம் எல்லாமே செய்கிறாங்க.
பங்குனி உற்சவம்.
நீங்கள் உங்கள் பேர் சார்?
துரை சார்.
சரி சார், நீங்கள் இந்த ஊர் தானே?
சாரி சார், சாரி.
ஆ மேலே வந்து தான் சார்.
இந்த ஊரில் வாழறதுக்கு ரொம்ப பெருமை பண்ணும்ல.
ஆ ஆ சார்.
இது வாஞ்சூர்ல.
ஆ மேலே வந்து சார்.
இவருக்கு பேர் வந்து ரெங்கையா அப்படிங்கிறவங்க தான்.
ரெங்கையா சுவாமி. ஆ
ரங்கையா சாமிகள்.
இவங்க பேர் என்ன? ரெங்கையா சுவாமிகள்.
சுவாமிகள்.
இவங்க வந்து இங்கே வந்து ஐக்கியமானது அப்படி தானே?
ஐ ஆமாம், ஐக்கியமானது.
சரிங்க.
ஆண்டவர் த- தர்கா மா- ஆண்டவர் மாதிரி.
நீங்களும் இந்த ஊரில் தான் ரொம்ப காலமாக வசிச்சு வர்றீங்க.
ஆ இருக்கும். ஆனால் எங்களுக்கு அதை பற்றி எங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறதால எங்களுக்கு தெரியாது. அப்பா காலத்தில் தெரியும்.
தெரியும், அப்பா காலத்துலேருந்து தெரியும்.
ஆ தெரியும்.
நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மடம் இருக்குல்ல, உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
இப்போ மடம் இருக்குது, மடம் இருக்குது. எனக்கு இப்போ நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி ஐம்பது வயசுன்னு வச்சுங்க.
ஆ
அப்போ ஐம்பது வயசுக்கு முன்னாடிலேருந்து இருக்கார் அவர்.
இருக்கார் இருக்கார். அது அப்போ ஆ நூறு இரநூறு வருஷமாக இருக்கார்.
அவர் நூறு இரநூறு வருஷமாக இருக்கார் அவர். இல்லை, நாகூர் ஆண்டவருக்கும் இவருக்கும் நண்பர் அப்படிங்கிறாங்களே, அது உண்மையா?
ஆ நண்பர். ஆ ஆமாம். ஆ அது உண்மைதான் சார்.
அது ஓ உண்மையான பரிசோதிக்கிறதுக்காக இல்லை, இல்லை சொல்கிறாங்களே அப்படிங்கிறது உண்மையான கேட்குறேன்.
அதை பற்றி ஆமாம் சார். அது ஆ ஆ ஆ அது உண்மைதான் சார். அது உண்மைதான் சார்.
ஓஹோ சரிங்க சரிங்க. நீங்கள் இங்கே அடிக்கடி வருவீங்களா?
ஆ நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு வந்துடுவோம் சார்.
சரிங்க.
பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வந்து வந்து பௌர்ணமி அப்போ பௌர்ணமி அப்போ பூஜை பண்ணுவாங்க.
பௌர்ணமிக்கு விசேஷமா இங்கே என்ன செய்வாங்க இங்கே பௌர்ணமிக்கு?
பூஜை பண்ணி எல்லாருக்கும் நைவேத்தியம் பண்ணி
ம்
அண்ணா அன்னதானம், அன்னதானம்.
எல்லாத்துக்கும் அன்னதானம். அன்னதானம் ஆ நைட்டில் இரவில் வந்து ஏழு மணிக்கு.
அன்னதானம் உண்டு. இந்த அன்னதானம் அப்படிங்கிறது இந்த இங்கே உள்ள ட்ரஸ்ட் செய்தா அல்லது வந்து வேற யாராவது உபயதாரர்கள் செய்கிறாங்களா?
ஆ ஆ ஒவ்வொருத்தருக்கும் உபயமாக செய்வாங்க.
உபயம் செய்வாங்க.
உபயம் ஆமாம், உபயத்தார்.
நீங்கள் உபயதாரராக இருக்கீங்களா இங்கே?
ஆமாம், நாங்களும் உபயத்தார் தான்.
அவங்க
நீங்களும்
உபயத்தார்
வந்து
உபயதாரர்.
உபயத்தார் தான். ஆ
ஓஹோ, சரிங்க சரிங்க. நிறைய பக்தர்கள் வருவாங்களா?
ஆ வருவாங்க. ஒரு இரநூறு
சரி, எப்போ வருவது இங்கே உசிதம்? எப்போ வருவது,
உசிதம்.
எப்போ வந்தால் நன்மை, எப்போ வந்தால் நன்மை.
எப்போ அது நல்லதுங்கிற?
ஆ அது வந்து பங்குனியில் வந்தால் நல்லது.
பங்குனியில்
பங்குனியில் வந்தால் நல்லது.
பங்குனியில் வந்து நல்லது. பங்குனியில் எந்த மாதம்?
பங்கு ஆ பங்குனியில் இப்போ ஒரு ஒரு பத் நட்சத்திரம் தெரியல சார்.
பங்குனியில் வந்து எந்த நட்சத்திரம்? அதாவது அப்படி இப்படியா ஏதோ நட்சத்திரம். ஆ,
ஒரு பத்து நாள் பிறகு அந்த ப- பங்குனி ப பிறந்து ஒரு ந- பத்து நாள் சென்று பத்து நாள் பிறகு ஆ, உற்சவம்.
பத்து நாள் பிறகு இங்கே உச்சம். என்ன செய்வாங்க உச்சம்? எப்படி இருக்கும்?
உற்சவம் கொடியேற்றுவாங்க. அந்த த- அந்த மண்டபத்தில், மணி மண்டபத்தில் வந்து கொ- ஆ, கொடி மண்டபம் கொடியேற்றி ஆ, கொடியேற்றி எல்லாருக்கும் வந்து ஆ, எல்லாம் விநியோகம் பண்ணுவாங்க.
சரிங்க. ஓ, இங்கே கொடி மண்டபம்லாம் உண்டா இங்கே? சரிங்க. ஆ, சரிங்க.
ஆ, கொடியேற்ற அன்னைக்கு வந்து நான் நாகப்பட்டினத்துலேருந்து அந்த கொடி வரும். நாகப்பட்டினம் நெல்லிக்கடை மாரியம்மன் கோயிலேருந்து.
இல்லை, நீங்கள் சொல்கிறது பார்த்தா இந்த நாகூரில் வந்து கொடியேற்றும் பொழுது இங்கே வாஞ்சூர்லேருந்து கொடி போகும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இந்த நாகூர் இந்த வாஞ்சூரில் உள்ள ஒரு இந்த இவருடைய ரங்கையா அப்படிங்கிறவங்களுக்கு கொடியேற்றும் பொழுது அந்த கொடி வெளியிலேருந்து வருங்கிறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெளியில் வெளியிலேருந்து வருது சார்.
எந்த ஊர்லேருந்து வரும்?
அதை நாகப்பட்டினம் ம- நெல்லிக்கடை மாரியம்மன்லேருந்து சொல்கிறாங்க சார். ஆ அங்கேருந்து வரதா சொல்கிறாங்க.
ஓ, நல்ல அங்கே தான் வரும்.
ஆ அங்கேருந்து வரதா சொல்கிறாங்க.
கொடியேற்றுவாங்க.
கொடியேற்றுவாங்க.
அப்புறம்
அது ஒரு பதினோரு நாள் விசேஷங்கள் சார்.
சரிங்க
ஒவ்வொரு மதத்தார்களும் ஒவ்வொரு இதுவும் செய்வாங்க சார்.
சரிங்க சரிங்க,
பதினோரு நாளும் செஞ்சு செஞ்சு முடிச்சு அதுக்கப்புறம் பன்னெண்டாம் நாள் கொடி ஆக்கிடுவாங்க சார்.
கொடி இறக்கிடுவாங்க.
ஆ இருக்கு.
ஆயிரக்கணக்கானவங்களும் வருவாங்கன்னு சொல்லுங்கள்.
ஆ
நிறைய பேர்
ஆயிரக்கண
பத்து பத்து பேர்
வருவாங்க.
ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள்,
வேற என்ன விசேஷம்?
ஆயிரக்கணக்கான பேர் வரும்.
ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்கன்னு சொல்லுங்கள்.
அதாவது
விசேஷங்கள் இந்த பௌர்ணமி தான் சார், வேறு ஒன்றும் சார். அந்த பத்து நாள் முடிஞ்ச பிறகு பௌர்ணமி
அன்னதானம் நடக்கும்.
ஆயிரம் நடக்கும்.
அன்னதானம் நடக்கும்.
வேற
ஐயா விமர்சையாக இருக்கும்.
ம் ஆ ஐயோட பக்தி.
ஐயாவோடைய பக்தி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
ஐயாவுடைய பக்தி வந்து
ஐயாவோடைய பக்தி நல்லாயிருக்கும். ஐயாவோடைய அருளுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்.
ஆ
ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க.
இங்கே ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க
ஆ
ஆயிரக்கணக்கான பேர் லட்சம் ஒவ்வொரு நாளைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க.
பங்குனி மாசத்துல. இருந்தாலும் பங்குனி மாசம்.
பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் பதினொன்று நாள் வச்சு இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஐயா தேடி வருவாங்க.
ஓஹோ, இந்த ஐயாவுக்கு அவ்வளோ மகிமை அது.
ஐயாவுடைய பக்தி அவ்வளோ அதிகம், ஐயாவோட அருள் அவ்வளோ அதிகம்.
அப்ப வந்து ஒரு சித்தருக்கு மாதிரி தான், சித்தர் மாதிரி தான்.
ஆமாம், சித்தர் மாரி ஐயாவோட அருள் அதிகமாக கிடச்சி எல்லா வெளி மாவட்டங்கள்லேருந்தும் ஐயா பார்க்க வருவாங்க.
இல்லை, நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு வந்து உடம்பு சிலுக்கிறது நல்லா தெரியுது இங்கேருந்து.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயாவை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் வருவாங்க.
ஓஹோ, இதுக்கு வந்து எப்படி வரணும்? இது நாகப்பட்டினம் வந்து
நாகப்பட்டினம் டு நாகூர் வழியாக வந்து வாஞ்சூர், வாஞ்சூர் வந்து ரெங்காயமடம்னு கேட்டால் பஸ் மார்க்கம் இறக்கி விடுவாங்க.
வாஞ்சூருங்கிற இடத்துல எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு.
காரைக்கால் எல்லாருக்கும் தெரியும்.
வேற இந்த சைட்ல இருந்து வந்தாங்கன்னா, மயிலாடுதுறை மார்க்கமாக வந்தாங்கன்னா
இப்படி தான் காரைக்கால் வந்து இப்படியே வாஞ்சூர் வழியாக நாகூர் வழியாக வந்து வரலாம் வரலாம்.
வந்து வரலாம். ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், அந்த ரெங்காயம்மா ஐயோடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்க எல்லா வேலை இறைவனும் தெரியும்.
உங்க பேருங்க ஐயா?
எங்கள் பேர் செந்தில்குமார், என் நண்பர் பேர் துரைராஜன்.
செந்தில்குமார். நீங்க அவர் தான் சொன்னாங்க எங்க.
ஆமாம்.
ஆக இன்றைக்கு நாம் வந்த பொழுது ஒரு இரண்டு பக்தர்களை தான் பார்த்தோம். அதெல்லாம சாதுக்கள் நிறைய பேர் இங்கே வருவாங்க அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு வந்து சாதுக்கள்லாம் வந்து வெளியே போயிருக்கிறாங்க, அதாவது வெளி ஊர்களுக்கு போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. ஆக இந்த மடம் வந்து ஒரு சிறப்பான மடங்க. அது ஒரு நவீன காலத்தில் கட்டப்பட்ட, இந்த பாருங்க ஷெட் அப்படிலாம் போட்டிருக்குது, ஒரு அருமையான ஃப்ளோர் எப்படிலாம் இருந்தாலும் கூட இந்த பாருங்க திண்ணை வைத்த வீடு, இது ரொம்ப முக்கியங்க. அது இந்த காலத்தில் நம்ம வீடு கட்டும் பொழுது திண்ணையெல்லாம் வச்சு கட்ட மாட்டோம். இந்த திண்ணையினுடைய ஒரு பயன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்தவொடனே நம்ம சேர் போட வேண்டியில்லை, அவங்க அழகாக உட்காந்துடலாம். இதான் திண்ணை வீடு அப்படிம்பாங்க. அதெல்லாம் இதை ஒரு பழங்காலத்தில் ஒரு எப்போ ஒரு சரியாக சொல்லப்போனால் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடுகள்லாம் அப்படி தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கட்டப்பட்ட வீடு வீடுகள் எல்லாம் அப்படி தான் இருக்கும். ஆக நிச்சயமாக இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடு. இந்த வீடு வந்து ஸ்பான்சர் செய்யப்பட்ட ஒரு வீடு. யாருக்காக என்றால் அந்த ரெங்கையா சுவாமிகளுக்காக. ரெங்கையா சுவாமிகள் அப்படிங்கிறவங்க வெளியூர்லேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. அது கூட பலவாறாக பேசிக்கொள்கிற பேசிக்கொள்கிறார்கள். அவர் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தார், அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தார், சைனாவிலேருந்து வந்தார், இல்லை வெளி மாநிலத்திலேருந்து வந்தார் அப்படிங்கிறாங்க. அதை பற்றின உண்மையான ஒரு தகவல் அறிவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் ஒரு கல்வெட்டோ அவர் சம்பந்தமான சரித்திர ஒரு சான்றுகளோ இங்கு எதுவும் இல்லை. என்றாலும் கூட இந்த ரெங்கையா சுவாமிகள் அப்படிங்கிறவங்க ஒரு பக்தி சுரூபம் நிறைந்தவர். அங்கு இவரை தேடி வரும் பக்தர்களுக்கு இவர் அருள்பாலிப்பவர் அப்படிங்கிறாங்க. இதுதான் ரெங்கையா சுவாமிகள் மேலவாஞ்சூர் அப்படிங்கிறதான் திருப்பட்டினம். திருப்பட்டினங்கிறது இந்த இடத்துல டிஸ்ட்ரிக்ட். இது இது மேலவாஞ்சூர் தான் ஊர். இது இன்னும் சொல்லப்போனால் நாகூருக்கு சமீபம். திருப்பட்டினத்திலிருந்து கூட உங்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தூரமாக இருக்கும். நாகூர் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். இன்னும் சொல்லப்போனால் வாஞ்சூர் அப்படிங்கிறது தான் ஸ்ரீ சர்க்குரு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை நீங்கள் படிச்சிக்க வேண்டியது. அதாவது திருப்பணி செய்ய போகிறாங்களாம், அதற்கான ஒரு ஒரு இன்வைட் பண்ணுறாங்க அவங்க அப்படிங்கிறதான் எழுதியிருக்கு இந்த இதில். வேறு ஒன்றும் இதில் ஒரு கல்வெட்டுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நாங்கள் தேடி பார்த்தோம், இங்கே எதுவும் இல்லை. ஆனால் இங்கே இருக்கும் சுவாமிகள் எல்லாரும் வந்து ஒரு பெக்குலியர்லி அவங்க ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறாங்கங்கிறது மட்டும் நல்லா கவனிக்கணும். பெக்குலியர்லி ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறாங்க, ஒரு டிராமஸ்டிக்காக ஒரு ஸ்பிரிச்சுவலாக இல்லை அவங்க. நிச்சயமாக இல்லை, அப்படி இல்லை. ஒரு நாடகத்தனமாக ஒரு பக்தி மார்க்கமாக அப்படியெல்லாம் யாருமே இல்லைங்க. இவங்க வந்து சும்மா சாதாரணமாக இருக்காங்க, மனிதரோடு மனிதராக ஒரு சராசரி மனிதர் மாதிரி தான் இருக்கிறாங்க எங்கள் உள்ள பக்தர்கள். நன்றி. மீண்டும் ஒரு மடத்தில் சந்திப்போம். நாம் நிறைய கோவில்கள், குளங்கள், அதுபோல் மடங்கள் இவைகளையெல்லாம் சந்தித்து வருகிறோம் நம் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. மீண்டும் ஒரு முறை இன்னொரு இடத்திலிருந்து சந்திப்போம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.